Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் குறித்து ரிபப்ளிக் டிவி ஆனது அடுத்து தமிழகத்தில் எந்த கட்சி வந்து ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து கணிப்பு நடத்தியிருக்காங்க. அதோட ரிசல்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இருக்கிற 40 தொகுதிகள்லேயும் 30 31 தொகுதிகளில் திமுக பிளஸ் அதோட கூட்டணியில் இருக்க சிறிய கட்சிகள்லாம் வந்து வெற்றி பெறும். மீதி இருக்க 9 தொகுதிகள்லையும் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெறும் அப்படின்னு இந்த கருத்து கணிப்போட முடிவானது தெளிவாக வந்து கொடுத்திருக்காங்க. இந்த விஷயம் திமுகவுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்திருக்கு. ஆனால் அதிமுக பாஜகவோட கூட்டணிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. ஏன்னா வந்து தொடர்ந்து வரக்கூடிய எல்லா கருத்து கணிப்புமே அதிமுக பாஜகவோட கூட்டணிக்கு படு தோல்வியை தான் வந்து சந்திக்கும் அப்படின்னு தான் வந்து முடிவுகள் சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த கருத்து கணிப்புக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு திமுகவோட கூட்டணியில் இல்லாத பிற கட்சிகளும் வந்து கண்டனங்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த கருத்து கணிப்பு தினகரன் கட்சிக்கும் வந்து மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.